தீபாவளி கொண்டாடிட்டீங்க, சரி. வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட ஸ்வீட் வச்சு சுவாமிக்கு படைச்சி நைவேத்தியம் பண்ணி புத்தாடை அணிஞ்சு நீங்கள் அந்த தீபாவளியை கொண்டாடினீங்க, ஓகே. ஆனால் கேதார கௌரி விரதம் இதை மறந்துடாதீங்க. சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், அந்த நோன்பு பொருள்லாம் கிடைக்காது சார், நான் எங்கே சார் போய் இங்கே செய்கிறது? கவலையப்படாதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இருபத்தி ஓரு அதிரசம், நெய் அதிரசம். சார் எனக்கு எங்கே சார் வீட்டில் செய்கிறது, என்ன சார் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்களே அப்படின்னு கேட்டால் வெள்ளை உருண்டையாவது வச்சுங்க. இருபத்தோரு வெள்ளை உருண்டை. வெள்ளை உருண்டை பண்ண முடியாதா? அது கொஞ்சம் நீங்கள் செய்யலாம் இல்லையா? உங்கள் மனைவி கிட்ட சொல்லி நீங்களும் கூட இருந்து உதவி செஞ்சு உபவாசம் இருந்து இருபத்தோரு வெள்ளை உருண்டை வச்சு அதை சுவாமிக்கு எதிரில் வச்சு உங்கள் வீட்டில் இருக்கிற நூலையே நீங்கள் வந்து நல்லா பேண்டி அதை நல்லா திரித்து நீங்கள் உங்கள் குழந்தை உங்கள் மனைவிக்கு மூணு பேருக்கும் அது வந்து நூல் மாதிரி செஞ்சு அதை சுவாமி எதிரில் வச்சு நைவேத்தியெல்லாம் பண்ணி உபவாசம் இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி மந்திரங்களை சொல்லி. ஏன் சார் இப்போ உங்களுக்கு கேதார கௌரி விரதத்தை பற்றி நிறைய யூடியூப்பில் வருதுங்களே, அந்த கதையை படிங்க. உங்கள் வீட்டு அம்மாவை உங்கள் வீட்டு மனைவியை அந்த கதையை படிக்க சொல்லுங்கள். கேதார கௌரி விரதத்தினுடைய மகிமை, அந்த விரதத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், உபவாசம் இறைவனுக்கு மிக நெருக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன கிடைக்கும்னு பாருங்கள். அதை விட்டு நான் அமெரிக்காவில் இருக்கேன் சார், நான் ஆப்பிரிக்காவில் இருக்கேன் சார், நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன் சார், அது சொல்கிறது பிரயோஜனமே இல்லை. உபவாசம் இறைவனுக்கு மிக அருகில் எங்கே இருக்கீங்க? இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் இறைவனுக்கு அருகில் இருக்கிறது இப்படிப்பட்ட விரதங்களும் நோன்புகளும் தான். ஆகவே மற்ற மதத்தினர் வந்து அவங்க நோன்பு அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு நீங்கள் வந்து பேசுகிறது பிரயோஜனமே இல்லை. அவங்களுடைய கடமை அவங்க செய்கிறாங்க, நம்ம கடமையை நம்ம செய்ய வேண்டாமா? அடுத்தவங்களை நம்ம சுட்டி காட்டுறதை விட நம்ம விரதத்தில் இருக்கிற மிகப்பெரிய மகிமை தாலி பாக்கியம் சார், மங்களத்தை தரும் சார். வீடு, நல்ல வேலை, வீட்டில் மகாலட்சுமி வாசம், சண்டை சச்சரவு இருக்காது. எப்போ பார்த்தாலும் தனிமையில் ஃபாரினில் எப்படி இருக்கீங்க நீங்கள் இல்லையா? தனிமையில் தானே சார் இருக்கீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, சந்தோஷம் இருக்குது, ஒரு மெக்கானிக்கல் லைஃபாக இருக்கீங்க, உறவுகள் இல்லையே சார். அட்லீஸ்ட் உங்களுக்கு அடுத்த நோம்புலையாவது உங்கள் உறவுகளோடு நீங்கள் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். இந்தியர்களுடைய பண்டிகையே எதுக்காக அப்படின்னா உறவுகளோடும் நட்புகளோடும் சேர்ந்து உறவாட வேண்டும், இந்த விழா காலங்களை கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறது தான். அதில் இது வந்து மகிமை வாய்ந்தது, உத்தம பலி பலன் தரும். ஆகவே இதை செய்யுங்க. இப்போ SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE.